ஓம் சக்தி, ஓம் சக்தியே, ஓம் பராசக்தியே, ஓம் நாகசக்தியே, ஓம் ராகே சக்தியே, ஓம் குரு சக்தியே, சன்னம் சன்னம் அம்மா. நாளும் கோலம் திறந்து இந்த புரண நாளிலே எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளாசினாலே மலைகளுக்கெல்லாம் மலையாக இருக்கின்ற இந்த திருப்பரங்குன்றத்திலே நமது பாசத்துக்குரிய அன்புக்குரிய ஜெகநாத் மிஸ்ரா என்கின்ற நமது அருமையான ஒரு தலைவர் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை இந்த நல்லதொரு நாளிலே தோற்றுவிட்டிருக்கின்றார். இது என்ன நாள்? நவராத்திரியிலே இன்று பஞ்சமி. எப்படி பகவத்கீதையிலே ஒரு சொல் சொல்லப்பட்டதோ அது அருமையான நாளிலே இன்று தேவரும் திருமகனாருடைய தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்கள் என்று போற்றுகின்ற தேவரின் புகழ் பாடுகின்ற நமது மதிப்புக்குரிய தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய திருமாறன்ஜி அவர்களே, இந்த நல்லவர்கள் நம்மோடு கலந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நமது பாசத்துக்குரிய கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கெல்லாம் ஒரு விடுவெளியாக இருந்து கொங்கு வெள்ளாளர் இளைஞர் பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி அவர்கள் மூலம் பல்வேறு மக்களை சிறப்பாக சிறப்பு செய்தவரே. அவருக்கு வந்து என்ன தெரியுமா, சமூக போராளி, இளைஞர்களின் வெடிவெள்ளியாக இருந்தவர், கொங்கு வேளாளர் இளைஞர்களுக்கு ஒரு கனவு நாயனா இருந்த மாபெரும் தலைவராக இருக்கின்ற மா தனியரசு அவர்களே, மற்றும் இந்த நல்லதொரு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சமூகத்துடைய தலைவர்களே, பெரியோர்களே, தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டத்துடைய மாநில செயலாளர் ரிக்ரவி அவர்களே, மாநில தலைவர் கண்ணன்ஜி அவர்களே, நமது தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கத்தினுடைய மாநில பெருந்தலைவர் மதுரை தங்கராஜ் ஆச்சாரியர் அவர்களே, நம்ம திருப்பரங்குன்றம் சர்மநாதன் அவர்களே, நமது மதுரை மதிப்புக்குரிய ஜெயம் அறக்கட்டளை ஜெயம் டெரசர்களே, எல்லோருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாதத்தை கூறி இந்த நல்லதொரு திருநாளிலே இந்த பஞ்சமி என்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்கினா அது ஜெயமடையும், ஜெயமடையும், ஜெயமடையும். இது ஆண்டவருடைய வாக்கு. இது சொன்ன விஷயமா? இந்த நவராத்திரி என்பது என்ன? அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க நானே ஒரு மனித ரூபத்தில் வருவேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னாரல்ல. பரித்ராணம் சாதனாம் விநாசகரணம் துஷ்கரதம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாகி யுகே யுகே. இன்று தமிழகத்தில் இருக்கின்ற அவல நிலை என்ன? எங்க பார்த்தாலும் கஞ்சா, சாராயம், மோசமான ஒரு சங்க சீர்கேடு நடந்துட்டு இருக்குது. இந்த சமுதாய சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லாம் ஒரு நபர் தட்டி கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த தட்டி கேட்கின்ற நபருக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஆதரவாக இருக்கின்ற போது நிச்சயமாக அரசியலிலே 2026 ஒரு கிங் மேக்கராக ஜெகன் மிஸ்ரா இருப்பார் என்பதில் ஐயமில்லை. வெளியே பார்த்தார் கிங் மேக்கர். நிச்சயமாக 2026 யார் ஆட்சி அமைஞ்சாலும் சரி, இங்கே இருக்கின்ற சமூக தலைவருடைய ஆதரவை இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. தேனி மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் எல்லாம் நமது திருமாறஞ்சியுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. நாமக்கல் கொங்கு மண்டலத்தில் எல்லாம் தனியரசு அவருடைய ஆதரவு வேண்டும். தமிழகம் எங்கும் இருக்கின்ற விஸ்வகர்மா சமாஜத்துடைய ஆதரவு இருந்தால்தான் எந்த ஒரு கட்சியும் ஆட்சி அமைக்க முடியும். அது உண்மையான விஷயம். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து ஜாதி மக்களுக்குமாக வேண்டி ஒரு அமைப்பை உருவாக்கின்றார். முதலிலே அவரை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் ஒரு காலகட்டத்திலே ஒரு சமூக தலைவராக இருந்தவர் இன்று தமிழகத்தினுடைய ஒரு சமுதாய தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக மாறியுள்ளார். அவருக்கு முதற்கண்ணம் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் என்ன சொல்லுவா, ஒவ்வொரு மனிதனிடத்திலும் சத்தியம் நேர்மை இருக்கும். அவன் சட்டமன்றத்திலே சென்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுகின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் இன்று ஊழலிலே இருப்பவர்கள் உருப்படாதவர்கள் தான் இன்னைக்கெல்லாம் ஆட்சியிலையும் கட்சியிலையும் உட்கார்ந்துருக்கு, நாட்டுக்கு ரோட்டுக்கு உட்கார்ந்து இருக்காங்க. இதான் உண்மையான விஷயம். இது எல்லாம் மாறி இந்த ஊழல் எல்லாம் மலிந்து நேர்மையானவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற காலம் வர வேண்டும். நேர்மையானவர்கள், அந்த நேர்மையானவர்கள் எல்லாம் சட்டமன்றத்துக்கு வரும் பொழுது நிச்சயமாக மக்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் நடக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாடல் போலதான். என்ன பாடல் சொன்னாரு? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஏதுன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடின பாட்டு கிணங்க ஜெகநாத் மிஸ்ரா ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக வர வேண்டும் என்று விஸ்வகர்மா ஜெகத்குருவா இருக்கின்ற பாபுஜி சாமிகள் நான் வாழ்த்துகிறேன். எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்துடைய வாழ்த்தும் முழு ஆதரவும் என்றென்றும் அவர்களுக்குண்டு. எல்லாம் நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஒரு காலத்தில் மகாத்மாஜியும் நேதாஜியும் சொன்னால் நம்பிக்கையோடு மக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு மோடிஜியும் பாபுஜியும் சொன்னால் தான் நம்புகிறார்கள். மோடிஜி கூடிய விரைவில் சொல்வார், இப்பொழுது பாபுஜி சொல்லிவிட்டார். தமிழகத்தினுடைய அரசியல் எதிர்காலம் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திசையில் தான் தீர்மானிக்கும் என்பதை அவருடைய ஆசைக்கு நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக கொங்கு சீமை தந்த மங்காத மாணிக்கம், கொள்கையிலே கோஹினூர், அடக்கத்திலே ஆழ பெருங்கடல், தமிழக மண்ணில் எத்தனை காலம்தான் நாங்களும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருப்போம். இனி வரும் காலங்களுடைய திசையை எங்களால் தீர்மானிக்க முடியும் என்று தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் பிரகடனப்படுத்திய மகத்தான மனிதர், போராளி, சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு என்ற போர் முரசு இப்பொழுது உங்கள் முன்னால் முரசொலிக்கப் போகிறது. வாருங்கள் தனியரசு அவர்களே, தமிழகத்தினுடைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஒலித்த உங்கள் போர் முரசுனுடைய குரல் சங்கம் வளர்த்த தமிழக மண்ணில் தமிழாக உலரட்டும் புலம்பட்டும் என்று இல்லாமல் தீ பரவட்டும் தனியரசு என்ற போர் முரசுடைய குரல் இதோ இப்பொழுது உங்கள் முன்னால்.
மிகச்சிறந்த பேச்சாளராக இருக்கிறீங்க.
திருமுருகன் காந்தி நல்ல நண்பர்கள், உங்களை பல
சார் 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 140 கோடிக்கு மேற்பட்டிருக்கிற நம்முடைய தாய் திருநாடாம் இந்திய நாட்டின் ஜனநாயக ஆற்றல்களை வலிமைப்படுத்துவதற்காக தாய் தமிழ் மண்ணில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நிறுவியிருக்கிற மகத்தான மா மனிதர் என் ஆருயிர் நண்பன் ஜெகத்நாத் மிஸ்ரா அவர்களே, தென்னாட்டு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர், ஜனநாயகத்தினுடைய கந்தக கிடங்காக இருக்கிற என் ஆருயிர் நண்பன் சகோதரர் திருமாறன் ஐயா அவர்களே, ஆன்மீக கருத்தென்றாலும் அரசியல் கருத்தென்றாலும் குடும்ப நிகழ்வென்றாலும் அங்கெங்கினாதபடி எங்கும் நிறைந்திருக்கிற எங்கள் விஸ்வகர்மா சமூகத்தினுடைய முகமாக தன்னுடைய ஆசி மற்றும் அரசியல் கருத்துக்களை 24 மணி நேரமும் வாழ்நாளெல்லாம் தொடர்ந்து களமாடி வருகிற குரு பாபுஜி அவர்களை, விடுதலை கழகத்தினுடைய தலைவர், மனிதநேய பண்பாளர், ஒழுக்க சீலர் என் ஆருயிர் நண்பன் கோ நாகராஜ் அவர்களை, பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பெருமக்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியிலே அலையலையாய் ஒரு வள்ளலை போல நம்முடைய ஜெகநாத் மிஸ்ரா அவர்களை அன்பு பாராட்டி மாலை மரியாதையை செலுத்தி தொடர்ந்து தலைவனுக்கு ஊக்கத்தை தர வருகை தந்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான உயிருக்குயிரான என் உறவுகளை, பத்திரிகை காவல்துறை உறவுகளை, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கத்தை பரிசாக்குகிறேன். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தாய் தமிழ் மண்ணில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு நிகழ்வில உருவாக்கப்பட்டு அது பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் மத்தியிலே பரப்புரை நடத்தி தமிழ்நாட்டில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தனியரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணியிலே புரட்சி தலைவி அம்மாவின் அன்பை பெற்று பரமத்தி வேலூரிலே 2011 5 ஆண்டுகள், 2016 திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தொகுதியிலே என 2 முறை 10 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிற வாய்ப்பை இந்த தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர் பெருமக்கள் தந்தார்கள். நம்முடைய ஜெகநாத் மிஸ்ரா இப்பொழுது பல்வேறு சமூக பணிகளிலே நினைவு தெரிந்த நாளிலிருந்து அள்ளி அள்ளி ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, கல்விக்கு, மருத்துவத்திற்கு, குடும்ப நிகழ்வுகளுக்கு தாராளமாக வருகிற வருவாயில் பெரும் பகுதியை கொடையாக தருவதில் இன்று முன்னணி வள்ளலாக இருக்கிறார் நம்முடைய ஜெகநாத் மிஸ்ரா என்றால் அது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. இந்த மாநாடு அரசியல் கட்சியாக இந்த சமூக சேவையிலே இருந்த சமூகத்தின் அரணாக இருந்த ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் இப்பொழுது நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை துவக்குகிறார். இந்த துவக்க மாநாடு மதுரை மாநகரில் நடைபெறுகிறது என்று எனக்கு மிஸ்ராவோடு இணைந்து இரண்டு கண்களைப் போல் தென் தமிழகத்தை பாதுகாத்து வருகிற திருமாறன் ஐயா அவர்களும் கோ நாகராஜன் ஐயா அவர்களும் கேட்டுக்கொண்ட பொழுது நாங்கள் இயக்கப்பணியிலே 10 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் களத்திலே இருக்கிற பொழுது இவ்வளவு பெரிய முதலாளி ஜெகநாத் மிஸ்ரா நாங்கள் களப்பணியிலே இருக்கிற பொழுது ஒரு இரவு நேரத்தில் ஒரு தெருவோர கடையிலே உணவகத்திலே என்னை பார்த்து அடையாளம் கண்டு அன்று அவர் எந்த அன்பை பாராட்டினாரோ அதே அன்பை இன்று வரை பாராட்டுகிற ஒரு மகத்தான மனிதநேய பண்பாளர் நம்முடைய ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். ஜெகநாத் மிஸ்ரா தமிழ்நாட்டில் வருங்காலத்திலே ஒரு சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கு வீற்றிருக்கிற சமூக தலைவர்கள் எல்லாம் சமூக களத்திலே வாழ்நாளெல்லாம் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு, அதிகாரத்தை கைப்பற்றாத சமூகத்திற்கு, உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களாம் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில இந்திய நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரலை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஆவலோடு தான் இந்த நமது மக்கள் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டிருக்கிறது. பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள், குழந்தை செல்வங்கள் அலையலையாய் மாநாட்டிலே வந்து பங்கேற்றிருக்கிறீர்கள். தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறீர்கள். அந்த மரியாதையை இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களின் பேரன்பை பெறுகிற வகையில நமது மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களின் அன்பை பெருகும் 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 என்று சொல்லி உலகத்தில் எல்லா வகையான அதிகாரமும் அரசியலிலே இருந்துதான் துவங்குகிறது. அதிகாரம் என்பது உச்ச நிலையில் இருப்பதற்கு அரசியல் தான் கருவி. ஆகவே அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான சாவிதான் அரசியல் கட்சி. அந்த கட்சி இன்று நம்முடைய ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் தலைமையில ஒரு பல்வேறு ஜனநாயக அரசியல் கட்சிகளிலே ஒரு முதன்மையான அரசியல் கட்சியாக சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஏழை பணக்காரர் பாகுபாடு பார்க்காமல், இனம் மொழி பாகுபாடு பார்க்காமல் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டிருக்கிறது. நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எதிர்காலத்திலே 140 கோடி இந்திய நாட்டு மக்களின் அன்பை பெற்று, 8 கோடி தமிழ்நாட்டு மக்களின் அன்பை பெற்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையிலே, இந்திய நாடாளுமன்றத்திலே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பச்சை மஞ்சள் சிகப்பு கொடி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பட்டொலி வீசி பறக்க, டெல்லியிலே செங்கோட்டையிலே பாராளுமன்றத்திலே இந்த உழைக்கும் மக்களினுடைய இந்த மண்ணை, இனத்தை, மொழியை பக்குவமாக நேசித்து எங்கள் பாபுஜி ஐயா சொன்னதை போல, திருமாறன் ஐயா சொன்னதை போல இந்த மக்களுக்கான உரிய அரசியல் அங்கீகாரத்தை பெறுகிற வரை இந்த ஜனநாயக போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்திட, இந்த மாநாடு அல்ல, எத்தனை மாநாடுகள் என்றாலும் என் ஆருயிர் உறவுகள் குடும்பம் குடும்பமாய் வந்திருந்து பெரிய பணக்கார கட்சிகள், நாட்டை தொடர்ந்து ஆண்ட அரசியல் கட்சிகள் தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய பணக்கார நடிகர்கள் எல்லாம் நாடாள்வதற்கு அரசியல் கட்சியை துவக்கி அடுத்த தேர்தலிலே 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே நான் தான் முதலமைச்சர் என்று தனி விமானத்திலே வருகிற பொழுது களத்திலே மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கிற நம்முடைய ஜெகநாத் மிஸ்ராவும் திருமாறன் ஐயாவும் ஏன் நாகராஜன் ஐயாவும் பாபுஜி ஐயாவும் நேரடியா அரசியல்ல அதிகாரத்தை பெற்று இந்த மக்களுக்கு தொண்டு செய்வதற்கு, கடமையாற்றுவதற்கு, ஒரு நேர்மையான ஊழலற்ற அரசியலை செய்வதற்கு, ஒரு சமரசம் இல்லாமல் சாதி மத பாகுபாடு இல்லாத அரசியலை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதற்கு என் ஆருயிர் சகோதரர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் தலைமையில இன்று அலையலையாய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்து இந்த நமது மக்கள் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முருகனினுடைய அறுபடை வீடுகளிலே ஒன்றான திருப்பரம் குன்றத்திலே முருகனினுடைய நேர் பார்வையிலே இந்த மாநாடு, இந்த கட்சி துவக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முருகனை போல வீரமும் துணிவும், முருகனை போல அள்ளி அள்ளி தருகிற வள்ளல் குணமும் கொண்ட ஜெகநாத் மிஸ்ரா அவர்களினுடைய அரசியல் பயணம் தொடர, தொடர்ந்து வெற்றிகளை குவித்திட, ஏழை எளிய உழைக்கும் மக்களை சாதி மதத்தை கடந்து தமிழ் நிலத்தில் இந்திய மண்ணில் தனக்கான எல்லா அதிகாரத்தையும் பெற்று சுதந்திரம், ஜனநாயகம், மக்களாட்சி, குடியரசை பாதுகாத்திட சர்வாதிகார பாசிச சாதி மத வாதத்தினுடைய கருத்துக்களை நிராகரித்துவிட்டு அனைவரும் சமமாக இந்திய மண்ணை, தமிழ் மண்ணை, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி பாதுகாத்திட என் ஆருயிர் உறவுகளே வாரீர் வாரீர் அணி சேர்வோம். நமது மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களின் குடும்ப கழகமாக வலிமை பெற தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக, என் சார்பாக மனமாற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நமது மக்கள் முன்னேற்ற கழகம், வாழ்க என் ஆருயிர் சகோதரன் ஜெகநாத் மிஸ்ரா. வணக்கம்.